வணக்கம். கச்சதீவு பிரச்சனை மீண்டும் தலையெடுத்திருக்கிறது. இந்த தேர்தல் காலத்தில் மட்டுமே தலையெடுக்கும் ஒரு விஷயமாக ஆக்கியிருக்கிறது நமது பிஜேபி கட்சி. குறிப்பாக நமது பிரதமரே 10 ஆண்டுகள் நமக்கு பிரதமராக இருக்கிறார். அந்த கட்சியும் அவரின் மாநிலத்தில் அண்ணாமலையும் இன்னும் பலரும் கச்சத்தீவை ஒரு பிரச்சனையாக இந்த தேர்தலில் எடுத்திருக்கிறார்கள். 10 ஆண்டுகள் ஆட்சியின் பிறகு அதன் நமது மாபெரும் இழப்பு நமது மீனவர்களுக்கு ஏற்படுகிறது. அவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்தார்கள் என்று பல கொலைகளும் பல சித்திரவதைகளுக்கும் தமிழக மீனவர்கள் ஆளாகின்றனர். இது குறித்து தமிழக கட்சிகள் மட்டுமே குரல் எழுப்பி வந்த நிலை மட்டும்தான் இருந்தது. அது மேலே ஆளும் காங்கிரஸோ பிஜேபியோ என்றுமே அதன் நலனில் பெரிய அளவில் அக்கறை கொண்டதில்லை. அதை ஒரு வெளிநாட்டு பிரச்சனை போலவும் அது இலங்கைக்கு சாதகமான முடிவுகளை எடுத்து வந்தது வழக்கம். அது பிஜேபி கட்சி எந்த விதத்திலும் நமது மீனவர்களுக்காக பெரிய அளவில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவில்லை. இந்த 10 ஆண்டுகள் அதற்கு சாட்சி. இந்த 10 ஆண்டுகள் அனைத்து எதற்கு மேலும் ஒரு படி போனால் இந்த 10 ஆண்டுகளும் காங்கிரஸ் செய்த அந்த அவசெயலை, அந்த மோசமான செயலை மீட்டெடுத்திருக்க முடியும். ஏனென்றால் இலங்கை மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளானது, பொருளாதார சிக்கலுக்கு. அதை வைத்தே நமது தீவை மீட்டிருக்க முடியும், நமது கச்சத்தீவை மீட்டிருக்க முடியும் இந்த பிஜேபி அரசு. அதை செய்யாமல் இந்த பிஜேபியின் மந்திரிகள் நிர்மலா சீதாராமன் மாதம் ஆரம்பித்து, நமது மோடி ஆரம்பித்து, நிர்மலா சீதாராமன் என, அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக தலைவர்கள் அண்ணாமலை, முருகன் அனைவரும் மீண்டும் மீண்டும் அந்த நாட்டுக்கு சென்று பல கோடி, பல நூறு கோடி, பல ஆயிரம் கோடி உங்களை அள்ளித்தந்து அந்த நாட்டுக்கு அது ராஜபக்ஷே, கொடியவன் ராஜபக்ஷே, ரணில் விக்ரமசிங்கே என்ற அத்தனை கொடுங்கோல சிங்கள அரசனுக்கும் அனைத்தையும் தள்ளி தந்து இதை பற்றி ஒரு வார்த்தை பேசாமல் இருந்தது மட்டுமல்ல, அங்கே சென்று அங்கு மதவெறியை மட்டுமே கிளப்பி இங்கு இருக்கும் அந்த எக்கனாமிக் நமது நிதி அமைச்சர் என சொல்லப்படும் அந்த மாமியை அங்கே சென்றபோது வெறும் கோயில், அவர் மட்டுமல்ல, இங்கே இருக்க அண்ணாமலை, முருகன் போன்றவர்கள் அனைவரும் சென்றபோது வெறும் கோயில்களை கும்பிடுவதும் கோயில்களுக்கு பணங்களை அள்ளித்தருவதும் இந்த போன்ற செயல்களை மட்டுமே செய்து வந்தனர். இன்னும் நெருக்கமாக இருக்கின்றனர் சிங்கள அரசுக்கு. அதைத்தான் தொண்டமான் என்ற அந்த மந்திரி, இலங்கை மந்திரி சொல்கிறார், எந்த நேரத்திலும் எந்த ஒரு குரலுமே எழுப்பவில்லை இந்திய அரசு. அது தனக்கு சொந்தம் என்றும் தங்களுக்கு வேண்டும் என்றும் கேட்கப்படவே இல்லை. கேட்டால் சரியான பதிலடி தருவோம் என்கின்ற அளவுக்கு திமிர் பேச்சு அந்த இலங்கை மந்திரி சொல்லுகிறார். இது உண்மையில் ஒரு 2 பகுதி தமிழ் மீனவர்களுக்குமான ஒரு மிக மாபெரும் வாழ்வாதார பிரச்சனை.
நமது மீனவர்கள் கொல்லப்படுகிறார்கள், சித்திரவதை அதுதான் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் மடிவலையை வீசுகின்றனர், அதை செய்ய எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு விட்டது என்று அந்த தமிழக மீனவர்கள் நம் தமிழ் தொப்புள்குடி சொந்தங்களே யாழ்ப்பாண பகுதியில் மற்ற பகுதிகளிலிருந்து நம்மை வந்து தாக்கும் அளவுக்கு இது பெரிய அளவு பூதாகரமாக இருக்குது. இது அனைத்தையும் இவ்வளவு பெரிய நிலையில் இருக்கும் முன்பு போல் கூட இல்லை. முன்பாவது பொருளாதார ரீதியில் இந்தியா போன்ற நாட்டை அது பெரிய அளவில் டிபெண்ட் செய்ய நம்பி இருக்கவில்லை இலங்கை. ஆனால் மோடிக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு ஒன்று வந்தது இப்போ 2 வருடங்களுக்கு முன்பு. அவ்வளோத்தையும் இப்போ பணம் முழுவதும் இந்தியா தரும் அளவுக்கு இந்த இந்திய கரன்சி எனப்படும் இந்திய நாணயத்தின் மதிப்பு அங்கு பெரிய அளவு இருக்கிறது. அப்படி வியாபாரத்தை கூட பெரியதாக நினைக்காமல் அங்கு சென்று மதவெறியை கிளப்பும் செயல்களை மட்டும், கோயில் கும்பிடுவது போன்ற செயல்களை மட்டுமே செய்து ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் மற்றவர்களும் நமது தலைவர்கள், இப்போ கட்சி தலைவர்கள் அண்ணாமலையும் முருகனும் செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் இத்தனை வருடமும் செய்துவிட்டு 10வது வருடம் இப்பொழுதுதான் அந்த விஷயமே தெரிந்தது போல ஒரு நாடகம் நடத்துகிறார்களே, எவ்வளோ பெரிய வேதனை. இந்த கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும். அதை பிஜேபி இன்றே செய்ய முடியும், அதற்கான டிமாண்டை வைக்க முடியும், மிரட்ட முடியும் இலங்கை. அதை செய்வார்களா? அதை விடுத்து ஓட்டுக்கு மட்டுமே நமது மீனவர்கள் மீண்டும் பலிக்கடாவாக்கப்படுவது மிகவும் வேதனை. அதை பகிர்ந்து கொள்ளவே இந்த காணொலி வெளியிட்டேன். நன்றி.